வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீவ்.
இன்னைக்கு Nifty பார்த்தோம் அப்படின்னா below twenty four thousand eight ஹண்ட்ரட்குள்ளே தான் சார் இருந்தது. ஓப்பனிங் பார்த்தோம்னா இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு புள்ளிகள் இருந்தது. அதுக்கு பிறகு ஹைன்னு பார்க்கும்பொழுது இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு புள்ளிகள் வரையும் வந்தது. உங்களுடைய ரீடிங் என்ன சார்? இன்னைக்கு மார்க்கெட்டில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இன்னைக்கு மார்க்கெட் பிஹேவ் பண்ணுச்சா? ரொம்ப கொஞ்சம் வாலட்டைலாக இருந்த மாதிரி தெரிஞ்சது. நேற்றுக்கு கம்பேர் பண்ணும்போது ஓரளவு டவுனில் இருந்த மாதிரி இருந்தது மார்க்கெட். உங்களுடைய ரீடிங் என்ன சார்?
ஸ்டீவ், முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு இலக்கை தொட்டுட்டு சந்தையின் சரிவு, அந்த அந்த ஒரு சரிவின் மூவ் தான் இப்போ தற்போதைக்கு நமக்கு சந்தையில் பார்க்க முடியுது. ஸோ ஜீரோ சிக்ஸ் டூ, அப்புறம் நைன் ஃபார்ட்டி, அப்புறம் திருப்பி eight six eight six eight ninety two, அப்புறம் இன்னைக்கு ஹை பார்த்தீங்கன்னா eight sixty three, eight sixty four அந்த ரேஞ்ச் தான் இருக்குது. ஸோ சக்ஸசிவ்லி வந்து நமக்கு அந்த டுவெண்ட்டி ஃபோர் நைன் ஃபிஃப்டி அப்படின்ற லெவலுக்கு மேலே சந்தை வந்து செல்ல முடியாது. அங்கே வந்தாலே ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர மாதிரி நமக்கு வந்து ஒரு செயல்பாடு இருக்கிறது. ஸோ I think இன்றைய தினம் எக்ஸ்பெக்டேஷன் இப்படி தான் இருந்தது. Because ரெண்டு அவுட்கம் தான். ஏன்னா நேற்றோடைய கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் பார்த்தாலே நமக்கு ரெண்டு அவுட்கம் தான் எதிர்பார்த்தது. ஒன்று வந்து கன்சாலிடேஷன். ஸோ சிக்ஸ் செவன்ட்டி செவன்லேருந்து நைன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கக்கூடிய கன்சாலிடேஷன், அதில் eight ninety two first cross பண்ணோம். அதுவே நமக்கு இன்றைய தினம் தாண்ட முடியவில்லை. மாதத்தோடைய கடைசி வர்த்தக நாள். இல்லை என்றால் it has to fall further, இன்னும் கொஞ்சம் இறக்கத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சந்தையை தான் எதிர்பார்த்தோம். பட் சர்ப்ரைசிங்லி செவன் செவன்டீன் இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி பதினேழு புள்ளிகள்லேருந்து இருபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு புள்ளிகள் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து முடிஞ்சு சந்தை வந்து வர்த்தக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. ஸோ எதிர்பார்ப்பு வாஸ் ஓகே. இன்றைய தினம் அந்த சந்தையின் போக்கு வந்து எதிர்பார்த்த வண்ணமாக இருந்தது. But as we start a new month, இப்போ ஜூன் மாதம் துவங்க இருக்கிறது, அந்த starting first couple of days வந்து நம்ம எடுத்து பார்த்தோமானால் மறுபடியும் அந்த சிக்ஸ் செவன்டி செவன், அதாவது மே இருபதாம் தேதி வந்திருக்கக்கூடிய அந்த low six sixty nine, six sixty seven, six sixty seven twenty four six sixty seven to twenty four six sixty two, six sixty nine, அது ஒரு சப்போர்ட்டாக வைத்துட்டு அடுத்த இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் வந்து மறுபடியும் அந்த எயிட் நைன்டி லெவல்ஸ், இது வந்து இனிஷியல் ஃபர்ஸ்ட் கப்புள் ஆஃப் டேஸுக்கு வந்து ரேஞ்சாக நம்ம வைத்து இதை தாண்டுமானால் டெஃபினட்டாக expectation could get better. But தற்போதைய நிலைமைக்கு I think today's market நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் இருந்தது.
சார், இன்னைக்கு கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பஜாஜ் ஹோல்டிங்ஸ், அப்புறம் Nykaa, Apollo hospitals, Sun T V, Vodafone Idea, Inox Wind, அப்புறம் Swan Energy, AstraZeneca, Titagarh, Easy Trip Planners, National Fertilisers அப்படின்னு நிறைய கம்பெனிஸ் வந்து இன்னைக்கு அவங்களுடைய Q four results வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் இதில் எதிர்பார்க்கக்கூடிய நிறுவனங்கள் அப்படின்னா என்னென்ன சார்?
ஸ்டீவ், முக்கியமாக இன்றைய கணக்கு பார்த்தீங்கன்னா last day of May. So அவசரமாக அனௌன்ஸ் பண்ணாத ரிசல்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து இன்னைக்கு வரக்கூடிய நாள். நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா, ரிசல்ட் கேலண்டரில் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா, almost seven hundred and one companies உடைய ரிசல்ட்ஸ் வந்து இன்றைய தினம் வர இருக்குது. நீங்கள் குறிப்பிட்ட ஒரு சில companies, of course these include all of that. முக்கியமாக என்னுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து of course Sun T V, more because we are from here. So Sun T V, Sun Pictures இதெல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கொள்ள ஒரு முக்கியமான ஒரு outcome to look at how the media industry is performing on the whole. அதை தவிர்த்து அஃப்கோர்ஸ் வோடஃபோன் அவ்வளோ பெரிய எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு இல்லைனாலும் அவங்களுடைய நஷ்டம் வந்து குறைந்திருக்கா அப்படின்றது ஒரு ஒரு ஸ்டடிக்காக definitely Vodafone might be of some interest. ஏன்னா ஒரு fourth player in the mobile segment அப்படின்னு பார்க்க போகும்போது வோடஃபோன் தான். பிஎஸ்என்எல், ஏர்டெல், ஜியோ தவிர இருக்கக்கூடிய ஒரே ஒரு வோடஃபோன் தான். பட் அந்த வோடஃபோனுடைய செயல்பாடு வந்து ரொம்ப சிறப்பாக இல்லை. So definitely just to see அந்த லாஸஸ் வந்து குறைந்திருக்கா, சப்ஸ்கிரைபர்ஸ் ஆட் பண்ணியிருக்கா, அவங்க டேட்டா ப்ரொவிஷனில் வந்து எவ்வளோ ரெவென்யூ வந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு சில காரியங்களை அனலைஸ் பண்ணுறதுக்கு மட்டுமே வோடஃபோனுடைய ரிசல்ட். பட் பெரிய அளவில் எனக்கு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாத ஒரு ஒரு இது. Because Bajaj holdings கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும்னு நான் நான் நினைக்கிறேன். And Inox Wind and all the rest of it, of course Titagarh Wagons again கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரிசல்ட் தரக்கூடும். பட் மீதி இருக்கிறது of course AstraZeneca is again இந்த ஃபார்மா ஃபார்மா செக்டர். பட் அதை தவிர்த்து மீதி இருக்கிறது எல்லாமே சன்ட்ரி ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சன்ட்ரி ஸ்டாக்ஸ்னா these are all the left over. இனிமே ரிசல்ட் சீசன் முடியறதுக்குள்ளாக, டைம் லைனுக்குள்ளாக அந்த ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணணும் வரக்கூடிய ஒரு சில கம்பெனிஸ் தான். மீதி இருக்கிறது almost six hundred and fifty companies. So நீங்கள் சொன்ன அந்த லிஸ்ட்டில் I think we covered most of our expectations. மீதி இருக்கிறது எல்லாமே சன்ட்ரி ஸ்டாக்ஸ். I think அதை அனௌன்ஸ் பண்ணோன்றதுக்காக அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பட் அதில் பெரிய அளவில் நமக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்க வேண்டாம் அப்படின்றத நான் தெரிவிக்கப்படுத்துகிறேன். முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் இன்னைக்கு இன்றைய தினம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் கம்பெனியோடைய ரிசல்ட்ஸ் வந்து ஓவரால் ஆரம்பத்துலேருந்து இன்றைய தினம் வரைக்கும் வந்திருக்கும். Three thousand three thousand two hundred. அதில் பெரும்பாலும் கம்பெனிஸ் வந்து நெகட்டிவ் க்ரோத் தான். நெகட்டிவ் க்ரோத்னா failure in growth in terms of revenue, net ப்ராஃபிட்டும் சேர்த்து. ஸோ பாசிட்டிவ் க்ரோத் கொடுக்குறவங்களோட நெகட்டிவ் க்ரோத் தான் அதிகமாக இருக்கும் ஓவரால். அந்த மூவாயிரம் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் கிட்ட நெகட்டிவ் க்ரோத் கொடுத்த கம்பெனிஸாக தான் இருக்கும். ஸோ ரிசல்ட்ஸ் வந்து அவ்வளோ சிறப்பு கிடையாது. ஸோ அந்த valuation adjustment will also bear, மார்க்கெட்டில் ஒரு பேரிங் இருக்கும் அப்படின்றத நம்ம மனசில் மனதில் வந்து வைத்துக்கொள்ள வேண்டும் ஸ்டீவ்.
சார், இப்போ Q four ரிசல்ட்ஸில் வந்து கவனிக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்னா இப்போ சுஸ்லான் எனர்ஜி வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷனை மீட் பண்ணியிருந்தது. Q four results வந்து அவங்களுக்கு பாசிட்டிவாக இருந்ததுன்றதை பார்க்க முடியுது. இப்போ அதனுடைய தாக்கம் இன்னைக்கு கூட சந்தையில் வந்து ஒரு நைன் பர்சன்டேஜ் வந்து அவங்களுடைய ஸ்டாக் ப்ரைஸ் வந்து சர்ஜ் ஆனதை நம்ம பார்க்க முடிஞ்சது. இப்போ சுஸ்லான் எனர்ஜியை வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் வந்து கன்சிடர் பண்ணலாமா சார்?
இது வந்து ஒரு காலத்தில் மார்க்கெட் ஃபேவராக இருந்த ஒரு stock Steve. Suzlon Energy was very favourite stock at one time. இந்த early two thousand ten eleven twelve அந்த சீசன்லலாம் Suzlon was favourite stock. இவங்களோட பேரண்ட் கம்பெனி வந்து ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது இவங்க டைஅப் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் வந்து இன்சி விண்மில்ஸ் எல்லாம் வந்து நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம நாட்டில் எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ இன்சி விண்மில்ஸ் வந்து நம்ம இன்னும் செயல்படுத்தவில்லை என்று தான் என்னுடைய ரீடிங். பட் வெளிநாடுகளில் இவங்களுடைய பேரண்ட் கம்பெனி வந்து அந்த இன்சி, அதாவது க கடலின் நடுவில் ஆஃப் கோஸ்ட் ஆஃப் ஷோராக வந்து இவங்களோட விண்மில்ஸ் இந்த வைத்து அந்த கடல் நடுவில் இருக்கக்கூடிய அந்த காற்றாலை பவர் வந்து ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு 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 company. So their tie-ups are very strong. But over the past few years வந்து இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியில் மாட்டக்கூடியது. அவங்க ரிசல்ட்ஸ் வந்து சிறப்பாக வரல, செயல்பாடுல அவ்வளோ சரியில்லை அப்படின்னு சொல்லி ரிசல்ட்ஸ் வந்து பெரிய அளவில் ஒரு அந்த ஷேர் ப்ரைஸில் வந்து ஒரு பெரிய அளவில் சரிவை சந்தித்தக்கூடிய ஒரு பங்காக இருக்கிறது. தற்போதைய நிலைமைக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி அந்த ரேஞ்சில் நேற்றைய தினம் ரிசல்ட் வரும்போது I think sixty four sixty three sixty ஃபோரில் இருந்தது. இன்றைக்கு வந்து ஆக்சுவலாக அந்த ஸ்டார்டிங் ஆஃப் ட்ரேட் ஒரு பத்து பத்தரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டென் பர்சன்ட் விட கூடுதல் வந்து gain, price gain almost seventy rupees தாண்டி இருக்கு அந்த ப்ரைஸ். ஸோ இந்த ரிசல்ட்டின் அடிப்படையில் யா ஒரு ஸ்மால் எக்ஸ்போஷர் வந்து சுஸ்லானில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பெரிய அளவில் எக்ஸ்போஷர் வேண்டாம். பட் ஒரு ஸ்மால் அளவு எக்ஸ்போஷர் வந்து டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். கன்சிடரிங் that green energy அவங்களுடைய பிரின்சிபல்ஸ் அண்ட் ஃபாரின் பார்ட்னர்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங், டெக்னாலஜிக்கல் கேப்பபிலிட்டி ரொம்ப ஸ்ட்ராங். அண்ட் இந்த குவார்ட்டருடைய அவங்க ரிசல்ட்ஸ் வந்து ஓரளவுக்கு சிறப்பாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடும். ஸோ டெஃபினெட்லி ஒரு small exposure in Suzlon Energy, அதில் வந்து எந்த விதமான ஒரு தப்பு வராதுன்றது என்னோட வியூ.
சார், இப்போ வாட்ச் அவுட் ஸ்டாக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாலு ஸ்டாக்ஸோடைய நேம் நான் வச்சுருக்கேன் இன்னைக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து எஃப்எம்சிஜி செக்டரில் வந்து மேரிகோ, இன்னைக்கு அதோடைய ஸ்டாக் ப்ரைஸ் வந்து seven hundred and eighteen rupees. So இதை கன்சிடர் பண்ணலாமா அப்படின்றது என்னுடைய கேள்வி. அதே மாதிரி இப்போ எஸ்பிஐ பார்த்தீங்க அப்படின்னா பேங்கிங் செக்டரில் ஒரு சர்ஜ் ஆகக்கூடிய ஒரு ஸ்டாக்காக இருக்குது. எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீன் அப்படின்றது அதோடைய ஸ்டாக் ப்ரைஸாக இருக்குது.
அதே மாதிரி நம்ம ரியல் எஸ்டேட்டில் பார்த்தோம் அப்படின்னா டிஎல்எஃப் அதோடைய ப்ரைஸ் இன்னைக்கு வந்து seven hundred and ninety six eighty paisa. அதே மாதிரி ஃபார்மா செக்டரில் பார்க்கும்போது கிளாண்ட் ஃபார்மா ஃபார்மா செக்டரில் அதோடைய ஸ்டாக் ப்ரைஸ் வந்து thousand five hundred and eighty two rupees fifty paise. So இந்த நாலு ஸ்டாக்ஸும் வந்து ஒரு long term investors look out பண்ணலாம், அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுறாங்க. உங்களுடைய வியூ என்ன சார்?
அவங்க எதனால சஜஸ்ட் பண்ணுறாங்கன்றது எனக்கு தெரியல. I cannot justify their views. ஒவ்வொரு ஒவ்வொரு வியூ பாயிண்ட், ஒவ்வொரு ரிசர்ச்சருக்கு வந்து வித்தியாசமாக அந்த வேறுபட்ட முறையில் வந்து அவங்களுடைய வியூ பாயிண்ட்ஸ் இருக்கும். பட் நீங்கள் சொன்ன அந்த நாலு ஸ்டாக் பர்டிகுலராக நம்ம பேசணும்னா, இதில் எனக்கு உடன்பாடு இருக்கக்கூடியது ஒரே ஒரு stock, and that will be probably two stocks if you want to say so. Two stocks. ஒன்று வந்து டிஎல்எஃப். ஏன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அந்த அது வந்து ஒரு கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு கேண்டிடேச்சர் அப்படின்னு சொல்லலாம். Marico with care, handle with care அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா எஃப்எம்சிஜி பொதுவாகவே இந்த குவார்டர் வந்து சிறப்பான ரிசல்ட்ஸ் வந்து தரவில்லை. அந்த செக்டரே வந்து கொஞ்சம் வீக் ரிசல்ட்ஸ் தான் வந்திருக்கு அந்த செக்டராகவே. So Marico belongs to that segment. So அப்படி இருக்க கூடும்போது டெஃபினட்டாக with care and caution I think Marico ஒரு small, maybe a very very minimal exposure அப்படின்றது. கிளாண்ட் ஃபார்மா விட நமக்கு இன்னும் எக்ஸலண்ட் ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய நிறைய பங்குகள் ஃபார்மாசூட்டிக்கல் செக்டரில் இருக்குது. இன்ஃபேக்ட் நீங்களும் நானுமே இதே நிகழ்ச்சியில் நம்ம பேசியிருக்கோம். ஃபார்மாவோட probably Cipla or several other Biocon or several other pharmaceutical companies வந்து quarterly results, Q four results வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தந்திருக்கக்கூடிய ஒரு சில கம்பெனிஸ் இருக்குது. மேபி கிளாண்ட் ஃபார்மா அவங்க எதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்னு தெரில, அவங்களுடைய ஃபார்முலேஷன்ஸ் காம்போசிஷன்ஸ் எதுவாக இருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் there are better companies available at lower pricing than Gland Pharma. In fact available in the result பேஸ்டாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா I think நமக்கு ஒரு ஆர்கியூ பண்ணுறதுக்கு ஒரு கேஸும் இருக்கும். So I would prefer those stocks over this stock. அதே போல் எஸ்பிஐ எகெயின் இந்த குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து அவ்வளோ சிறப்பாக வரல. இன்ஃபேக்ட் எஸ் ஹெச்டிஎஃப்சி பேங்காக இருக்கட்டும், எஸ்பிஐயாக இருக்கட்டும், I think axis பேங்காக இருக்கட்டும், ரொம்ப பெரிய அளவில் ரிசல்ட்ஸ் வந்து நமக்கு தரவில்லை. Of course sentimental attachment to S B I இருக்குமே ஒழிய பேங்கர்ஸ் டு the nation, அரசாங்கத்தோடைய வங்கி கணக்கை பார்க்கக்கூடிய ஒரு வங்கி அப்படின்னு சொல்லிக்கலாம். பட் I don't think அவங்க ரிசல்ட்ஸ் வந்து ஜஸ்டிஃபை தற்போதைய நிலைமைக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஜஸ்டிஃபிகேஷன் பிளான் வந்து அந்த ரிசல்ட்டின் அடிப்படையில் நமக்கு தர முடியாது. இமோஷனலாக இருக்கலாம், அட்டாச்மெண்ட்டாக இருக்கலாம், அதெல்லாம் வேற. பட் ரிசல்ட்டின் அடிப்படையில் இவன் இந்த எஸ்பிஐ தந்திருக்கக்கூடிய மச் பெட்டர் ரிசல்ட்ஸ் வந்து இன்னும் சிறப்பான எத்தனையோ வங்கிகள் வந்து கொடுத்துருக்கு. Double digit growth in both revenue and profits, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய I can give off at least four or five banks like that. அப்படி இருக்கக்கூடும்போது S B I could also be lower down on the list of consideration favourites. என்னோட வியூ. அதர் அனலிஸ்ட் வந்து கொடுக்கறது அவங்களுக்கு அந்த அதுக்குள்ள காரணங்கள் இருக்கலாம், காரணிகள் இருக்கலாம். பட் என்னைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன லிஸ்ட்டில் D L F, Marico Marico on smaller scale, but D L F definitely possible. ஏன்னா ரிசல்ட்ஸ் ஜஸ்டிஃபை பண்ணுறது. அதே போல் அந்த S B I and other pharmaceutical stock எனக்கு வந்து அவ்வளோ உடன்பாடு தற்போதைய நிலைமைக்கு இருக்காது. I will not recommend those stocks.
இது பியூர்லி வந்து ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸஸ்க்கான வீடியோ. நம்ம எந்த ஸ்டாக்கிங் ரெக்கமெண்டேஷன்லாம் பண்ணுறது கிடையாது. வியூவர்ஸுடைய அண்டர்ஸ்டாண்டிங்காக இதை நான் சொல்கிறேன். அதே மாதிரி சார், இப்போ நம்ம இந்த வீக் பிகினிங்கில் நம்ம பேசும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா மண்டே வந்து உங்களுக்கு இருபத்தைந்தாயிரம் புள்ளிகளை வந்து தொற்றிருந்தது. இன்றைக்கி இந்த வீக் எண்ட் ஆகும்போது இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு புள்ளிகளில் நம்ம வந்து நிற்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் வீக் உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன சார்? எப்படி கோயிங் ஃபர்தர் வந்து மார்க்கெட் பிஹேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
Right, next week we start a new month, Steve. So um, June um, begins with a lot of its own worries அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். Rightfully I think first இரண்டு நாட்களுக்குள்ள எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, well, couple of reasons. I I list out the reasons also. First வந்து எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் லெவல்ஸ் Niftyயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, I think முக்கியமாக twenty four six seventy two to twenty four eight ninety two, இதுதான் ஃபர்ஸ்ட் ரேஞ்ச் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு இருக்கும். அந்த twenty four eight ninety two தாண்டுற வரைக்கும் we are not yet out of the woods. அதாவது இந்த பிரச்சனையை விட்டு நம்ம வெளியேறவில்லை அப்படின்றது ரொம்ப தெளிவாக I think that is definable. Chart பிரகாரமே நமக்கு தெரியும். அதை தாண்டால்தான் then twenty four nine fifty, twenty five thousand, twenty five thousand sixty two அப்படின்ற லெவல்ஸ் வரும். It may take Monday or Tuesday or even after that to verify this statement. On the down side, of course, இன்றைய தினம் வந்து அந்த சப்போர்ட் லெவலுக்குள்ளாக கன்சாலிடேட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சந்தை வந்து நமக்கு ஓரளவு கான்ஃபிடன்ஸ் தருது. ஏன்னா அந்த சிக்ஸ் செவன்டி செவன் ரேஞ்சுக்கே சந்தை போகவில்லை. செவன் செவன்டீன் அப்படின்ற லோலே நின்று I think it just bounce back and close to eight hundred. Probably short covering நடந்திருக்கு. ஸோ அந்த ஒரு கம்ஃபர்ட் வந்து டெஃபினட்டாக எடுத்துக்கலாம். So can definitely be taken into consideration for a better expectation. Monday வந்து கொஞ்சம் பெட்டராக நமக்கு ஒரு மார்க்கெட் மூவ் கிடைக்கும் அப்படின்றது அந்த ஹையர் சைட், இது ஒரு எக்ஸ்பெக்டேஷன். இரண்டாவது வந்து எஃப்ஐஐ டிஐஐ உடைய ஆக்ஷன். நீங்கள் நேற்றைய தினம், அஃப்கோர்ஸ் இன்றைய தினத்தோடைய நம்பர்ஸ் வந்து இன்னும் நமக்கு வரவில்லை. பட் நேற்றைய தினம் வரைக்கும் மந்த் டு டேட், அதாவது மே மாதத்துடைய இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா, எஃப்ஐஐஸ் வந்து ஏறக்குறைய கேஷ் செக்மெண்ட்டில் about ten thousand crore net cash buyer, net net buyers in cash segment அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் டிஐஐஸ் வந்து close to about fifty eight thousand crores, ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கான நெட் பையராக கேஷ் செக்மெண்ட்ல இருக்கிறாங்க. இந்த பையிங் இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்ததுக்கும் மேலே ஆர் அதையும் தாண்டி சந்தை வந்து அந்த இருபத்தஞ்சாயிரம் புள்ளிக்கு மேலே, இருபத்தி ஐந்தாயிரம் புள்ளிக்கு மேலாக வந்து சந்தை இந்த மாதம் முடியும் போது வர்த்தகத்தின் முடிவில் வந்து சஸ்டெயின் பண்ண முடியவில்லை என்றது ஒரு காரணம், ஒரு கவலை. Again should be bothering us. So அடுத்த மாதம் வந்து எஃப்ஐஐ உடைய ட்ரேடிங் பேட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும்? இது ஏன் நான் ஒரு கேள்விக்குறியா வைக்கிறேன்னா, முக்கியமாக இப்போ ட்ரம்ப்போடைய டேக்ஸ் பில் ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக அது அவங்க பார்லிமெண்ட்ல வந்து பாஸ் ஆனதையும் பார்த்தோம். பட் அந்த டேக்ஸ் பில்ல சிக்கியிருக்கக்கூடிய ஒரு ஒரு ரொம்ப ஹிடன் கண்டிஷன் அப்படின்னு ஒன்று நேற்றைய தினம் வந்து நிறைய அனலிஸ்ட் வந்து அந்த ஊரில் வந்து பேசியிருக்காங்க யூஎஸ்ல. அது வந்து ஒரு சர்ஜ் இன் டாக்ஸேஷன் வரக்கூடும் for earnings and repatriation from other countries that don't have friendly relationships with the U S. So discriminatory taxation policy இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகளுக்கு அந்த நாட்டிலேருந்து வரக்கூடிய வருவாய் அமெரிக்கன் அமெரிக்காவில் வரக்கூடிய மக்களுக்கு வருவாதாக இருந்தால் அவங்களுடைய டேக்ஸ் ரேட்ஸ் வந்து இன்னும் ஹையராக செலுத்த செலுத்த வேண்டும் அப்படின்றது அந்த புது டேக்ஸ் பில் இருக்கு. இது வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது. நாலாவது, அங்கே இருக்கக்கூடிய கோர்ட் ஆஃப் ட்ரேட் அப்படின்ற ஒரு கோர்ட் வந்து ட்ரம்ப்போடைய டேரிஃப்ஸை வந்து ஸ்லாஷ் பண்ணியிருக்காங்க. அது ஜஸ்டிஃபை பண்ணி அவர் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காரு. அதே சமயத்தில் இந்தியா சைனா இந்த ட்ரேட் டீல் வந்து இன்னும் ஒரு கிளாரிட்டியே இல்லாமல் இன்னும் நம்ம ஃப்ளோட்டில் இருக்கிறோம். அதே போல் you know so this continues to be an overhang. So இந்த டேரிஃபோட பிரச்சனை ஒரு சைடில் முடியவும் இல்லை. அதே சமயத்தில் இந்த புதுசான ஒரு பிரச்சனை இந்த டேக்ஸ் பில்ல நுழைஞ்சிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஓவர் பேரிங் ஃபேக்டர்ஸாக வந்து ஜூன் துவங்கும் போது டெஃபினட்டாக சந்தையின் தலைக்கு மீது வந்து இது ஓவர் ஹேங்காக இருக்கிறது. So this weight will definitely rest on the on the markets. அதை தவிர்த்து கா நான் காலாண்டு முடிவுகளும் அவ்வளோ சிறப்பாக வராத ஒரு காரணத்தில் பெரிய அளவில் நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வைக்க வேண்டாம். அதையும் தாண்டி வந்தால் I think we should enjoy it. But என்னையை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் எனக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. We take it on a one day, two day, three day basis to see how the things வந்து பேன் அவுட் ஆகுன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். பட் இனிஷியல் எக்ஸ்பெக்டேஷன் வந்து இதுவாக தான் இருக்கும். ஸ்டீவ்.
நிறைய சந்தை குறித்து பல தகவல்களை கூறினீங்க சார். அதே மாதிரி அடுத்த வாரம், அதாவது திங்கட்கிழமை வந்து எப்படி சந்தை இருக்கும் அப்படின்ற நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.